بسم الله الرحمن الرحيم.
பாருங்கள், சஹீஹுல் புகாரியினுடைய ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஓராவது இலக்கம். அந்த செய்தி ஆரம்பிக்கிறதே மிக அற்புதமாக ஆரம்பிக்கும். இந்த செய்தியை அறிவிக்கக்கூடியவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். குடும்ப பிரச்சனை யாருடைய வாழ்க்கையும் விடாது. ரொம்ப அப்படி இன்றைக்கு இந்த ஸ்டேட்டஸ் எல்லாம் வந்ததுக்கு பின்னாடி வாழ்க்கைனாலே அவன் ஒரு கற்பனையோட வாழ்றான், இப்படிதான் இருக்கணும் கணவன் மனைவினா என்று சொல்லி தன்னுடைய யதார்த்த வாழ்க்கையில் அப்படி எதிர்பார்க்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்க்கையிலே அது இருக்காது. என்னன்னு கேட்டா உமர் உமர் இந்த செய்தி அப்படித்தான் அறிவிக்கிறாங்க. எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, எனக்கும் என்னுடைய ஒரு தோழருக்கும் இடையில நாங்கள் ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்தோம். என்ன ஒப்பந்தம்? ஒரு நாள் நான் ரசூலாட்ட போவேன், ஒரு நாள் அவர் ரசூலாட்ட போகணும், பாடம் படிச்சுட்டு அவர் போற அவர் போயிட்டு வந்து எனக்கு சொல்லி கொடுப்பாரு, நான் போயிட்டு வந்து அவருக்கு சொல்லி கொடுப்பேன். அவ இவங்க போகாதனால வியாபாரம் அந்த மாதிரி இடத்துக்கு போயிடுவாங்க. இப்படியே சொல்லிட்டு சொல்றாங்க, நாங்க மக்கால இருந்த காலத்துல வந்து பெண்கள் எல்லாம் எங்கட கட்டுப்பாட்டுல இருந்தாங்க. உமர்லையான சொல்றாங்க, எங்கட கட்டுப்பாட்டுல இருந்தாங்க. நாங்க இந்த மதீனாக்கு நாங்க ஹிஜ்ரத் செஞ்சு வந்தோம். இந்த மதீனா பெண்கள் யாரு? அவங்க அவங்க ஆண்களை அடக்கிடுவாங்க, ஆண்களை தங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே வச்சிருப்பாங்க. அதை பார்த்து கத்துக்கிட்டு இந்த நம்முடைய முஹாஜிர் பெண்கள் எல்லாம் நம்முடைய நம்மளை மீறாங்க. ஒரு நாள் உமர்லையான ரொம்ப கடினமான ஆளு தானே, தன்னுடைய மனைவியை பார்த்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு சத்தம் போடுறாங்க, என்ன இப்படி நடக்கிற அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அதுக்கு பதில் பதிலுக்கு என்ன செய்யறாங்க, மனைவி உமர்லையான பார்த்து சத்தம் போடுறாங்க. சத்தம் போடுற உமர்லையான கோவம் வருது, நீங்க பேசுறது பிடிக்கலங்கிறாங்க. என்ன உங்களுக்கு பிடிக்கலங்கிறீங்க? ரசூலுல்லாஹ் பார்த்தா உங்களுடைய மனைவிமார்களே இப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரசூலுல்லாஹ் அதனால கோவப்பட்டு தங்களுடைய மனைவிமார்கள் எல்லாம் மனைவிமார்கள் விட்டு பேசாம ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி யார் சொல்றாங்க? அவங்களுடைய மனைவி உமர்லையான மனைவி சொல்றாங்க. சொன்ன உடனே உமர்லையானுக்கு பதறி போய் நேரா எங்க வர்றாங்கன்னா தன்னுடைய மகள் ஹப்சாட்ட வர்றாங்க. ஏன்னா ஹப்சா ஹப்சா வந்து ரசூலுல்லாஹோட மனைவிமார்கள் அவங்களும் ஒரு ஆள் வந்து சொல்றாங்க, ஹப்சா நான் உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன், என்ன விஷயம் தெரியுமா? நீ வந்து ஆயிஷா ரசூலாட்ட ஒரு மாதிரி முரண் பிடிக்கிறாங்க முரண்டு பிடிக்கிறாங்க நீ தயவு செஞ்சு முரண்டு முரண்டு பிடிச்சிடாத. ஏன்னா உன்னை விட அழகில் சிறந்த அவுதாமின் உன்னை விட அழகில் சிறந்த உன்னை விட நபிக்கு மிக நெருக்கமாக நேசமாக இருக்கிற ஆயிஷாவை பார்த்து நீ ஏமாந்துராத, அவங்கள ரசூலா சேர்த்துக்கிடுவாங்க, உன்னை விட்டுருவாங்க, உஷாராரி அப்படின்னு உமர்லான் என்ன செஞ்சிட்டாங்க, தன்னுடைய மகள்கிட்ட சொல்லிட்டு இருந்துறாங்க. இருக்கிற நேரத்திலே அந்த கால சூழ்நிலை எப்படிப்பட்ட கால சூழ்நிலையாக இருந்தது என்றால் மதீனாவே ஒரு திடுக்கத்துல இருந்துச்சு. என்ன திடுக்கம்? கஸ்ஸான் என்கிற ஒரு நாட்டை சார்ந்த மன்னர் தன்னுடைய குதிரைகளுக்கெல்லாம் லாடம் அடித்து அதை தயார் நிலையிலே வைத்திருக்கிறார். அவர் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் மதீனாவை தாக்கலாம் என்கிற ஒரு செய்தி சஹாபாக்களுக்கு மத்தியில் அப்படியே பரவி இருந்துச்சு. பரவி இருக்கக்கூடிய ஒரு நேரத்திலே இந்த அவருடைய அந்த தோழர் சொன்னாங்கல்ல, அந்த தோழர் என்ன செய்கிறார்? ரசூலுல்லாஹ்விடத்தில் கல்வி படித்து விட்டு இரவிலே மிக வேகமாக ரசூலுல்லாஹ்வை பார்த்து சந்திச்சுட்டு வேகமாக உமரோட வீட்டுக்கு வந்து நைட் நேரத்துல கதவை மட்டார் மட்டார்னு தட்டுகிறார். தரப தர்பன் ஷதீதா, கடுமையான தட்டுகிறார். உமர் ரலியல்லாஹு பதறிடுச்சு. பதறி கதவை திறந்த உடனே கேள்வி கேட்கிறாங்க, அஜா கஸ்ஸான், கஸ்ஸான் நாட்டு மன்னர் மதீனாவை தாக்க வந்து விட்டாரா என்று கேட்கிறார். வந்த அந்த தோழர் சொன்னார், இல்லை, கஸ்ஸான் நாட்டு மன்னர் வரவில்லை, ஆனால் காரியம் அதைவிட மிக பெரியதும் அஅதம் வ அஹ்வல், மிக பயங்கரமான ஒன்றும் நடந்து விட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய எல்லா மனைவிமார்களையும் தலாக் விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு பதறிடுது. இதைத்தானே நான் படிச்சு படிச்சு என்னுடைய மகளிடத்திலே சொன்னேன், கேட்கவில்லையே என்று சொல்லிவிட்டு தன்னுடைய ஆடைகளை எடுத்து அணிந்து கொண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு நேராக நபியை பார்ப்பதற்காக மஸ்ஜித் நபவிக்கு வந்துட்டாங்க. நபியோடு ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதாங்க. ரசூலுல்லாஹ் பொதுவா ஃபஜ்ர் தொழுதா திரும்பி என்ன செய்வாங்கன்னா எல்லாருக்கும் என்ன ஏதாவது கனவுக்கு விளக்கம் இருக்கா, கேள்விகள் இருக்கான்னு கேட்பாங்க. அன்றைய நாளிலே அல்லாஹ்வுடைய தூதர் எதுவுமே சொல்லாம தொழுது முடித்தவர்கள் அங்கே தூரமாக அமைக்கப்பட்டிருந்த ஒரு பரண் மீது ஏறி என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் இருந்துட்டாங்க. ஒரு பரன்ல ரசூலுல்லாஹ் இருந்துட்டாங்க. உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னா அப்படியே உங்களுக்கு இப்படி வெளியில வர்றாங்க, மனசு பொறுக்கல, சரி ரசூலுல்லாஹ்ட்ட போய் பேசுவோம், ஏதாவது என்ன விஷயம் கே கேட்கலாம்னு சொல்லி அப்படி கடந்து வர்றாங்க. ரசூலுல்லாஹ்வோட மெம்பரை தாண்டி அந்த பரண் அமைக்கப்பட்டிருந்தது. அப்படி நடந்து வருகிற பொழுது அந்த மெம்பரை சுற்றி நிறைய நபித்தோழர்கள் உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டிருந்தார்கள். நபி எல்லா மனைவிகளையும் தலாக் விட்டுட்டாங்களேங்கிற அந்த ஒரு கவலை. உள்ள போறதுக்கு அனுமதி கேட்டாங்க உமர் ரலியல்லாஹு. பிலால் வாசலிலே நின்று கொண்டிருந்தார். அந்த பரன் வாசலிலே நின்று கொண்டிருந்தார். இல்லை, நபிட்ட கேட்கிறாங்க, உமர் வந்திருக்காங்க, அனுமதி தரலாமா? ரசூலா அனுமதி கொடுக்கல. உமர் என்ன செய்யறாங்க, திரும்பி போயிடலாம் நினைக்கிறாங்க. போய் நினைக்கிற பொழுது மகள் மகள் இப்படி அவங்களும் தலாக்கில் இருக்காங்களேன்னு ஒரு கவலையில சரி அந்த அலுவலர்களோடு சேர்ந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இரண்டாவது முறை அனுமதி கேட்கிறார்கள். அனுமதி மறுக்கப்படுகிறது. மூணாவது முறை போயிடலாம்னு பாக்குறாங்க, மனசு அப்பையும் வரல. சரி மூன்றாவது முறை போய் அனுமதி கேட்கிறாங்க, அப்பையும் அனுமதி கிடைக்கல. நாலாவது முறை சரி இதுக்கு முன்னாடி நமக்கு அனுமதியே கிடைக்காது அப்படி மூணாவது முறை அப்படி திரும்பி போகிற பொழுது பிலால் அழைத்தார்கள், உமர் அல்லாஹுடைய தூதர் உங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. அப்படி உமர் நேரா அந்த பரன் மீது ஏறுகிறார்கள். ஏறி உள்ள போய் அதை பார்த்தார்கள். அந்த அது பார்த்தா ஒரு இறை தூதர் இருக்கிற ஒரு இடம் மாதிரியே தெரியல, ஒண்ணுமே இல்லை. ரசூலுல்லாஹ் ரொம்ப சாதாரணமாக ஒரு கஷ்டத்திலே அப்படியே படுத்திருக்காங்க. மனைவிமார்களுடைய அந்த பிரச்சனையெல்லாம் மனதிலே வாங்கி கொண்டு அப்படியே படுத்து கிடக்குறாங்க. அந்த இடத்துல பார்த்தா ஒரு மூணு தோல் தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு இறை தூதருடைய இடம் மாதிரியே அது தெரியல. நின்று கொண்டே உமர்லான உள்ள நுழைஞ்ச உடனே கேட்டாங்க, அல்லாஹுடைய தூதரே, நீங்கள் உங்களுடைய மனைவிமார்களை தலாக்கு விட்டு விட்டீர்களா? லா அப்படின்னு சொன்னாங்க. இல்லை அப்படின்னு சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹு அக்பர், மக்கள்கிட்ட செய்தி எப்படி வந்துருச்சு, அல்லாஹுடைய தூதர் என் மகளையும் தலாக்கு விடல, யாரையுமே தலாக்கு விடலைங்கிற அந்த மகிழ்ச்சியோடு அப்படி நின்றுகிட்டே கேட்கிறாங்க. அல்லாஹுடைய தூதரே சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹுடைய தூதரே, நான் என்னுடைய மனைவி, அவங்க அவருடைய தகவலை சொல்றாங்க, நாங்க நம்ம மக்கால இருந்த நேரத்திலே பெண்கள் எல்லாம் நம்முடைய கட்டுப்பாட்டுல இருந்தாங்க. நம்ம மதீனாக்கு வந்தோம், இந்த அன்சாரி பெண்களை பார்த்து விட்டு நம்முடைய பெண்கள் அவங்கள அவங்க அவங்கள்ட்ட இருந்து பாடம் படிச்சு நம்ம எதிர்த்து பேசக்கூடியவர்களாக மக்காவினுடைய பெண்களும் ஆகிவிட்டார்கள் என்று சொன்ன நேரத்திலே அல்லாஹுடைய தூதர் அந்த நேரத்திலே சிரித்தார்.
அடுத்து ரசூல் உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இப்பதான் என்னுடைய மகள் ஹப்சாவிடத்திலே சொல்லிக் கொண்டு வந்தேன். என்ன சொன்னேன் தெரியுமா? ஹப்சாவே, உன்னை விட அழகில் சிறந்த, உன்னை விட நபிக்கு விருப்பமான ஆயிஷா ஒன்றை செய்கிறார்களே என்பதற்காக நீயும் செய்து நீ ஏமாந்து போய்விடாதே என்று என்னுடைய மகளிடத்திலே நான் சொல்லிவிட்டு தான் அல்லாஹ்வுடைய தூதரே உங்களிடத்திலே நான் வந்திருக்கிறேன் என்று சொன்ன நேரத்திலே, அன்பார்ந்த சகோதரர்களே, ஒட்டுமொத்த மதினாவிலும் செய்தி பரவியிருந்த நேரம் நபிகளார் தன்னுடைய மனைவியை தலாக்கு விட்டு விட்டார்கள். நபி அமைதியாக இருந்தார்கள். வானத்திலிருந்து செய்தி வந்தது, நபியினுடைய மனைவிமார்களை கண்டித்து, நபியினுடைய மனைவிமார்களே, உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையும் அதனுடைய அலங்காரமும் தான் பிடிக்கும் என்று சொன்னால் இந்த நபி உங்களை தலாக்கு விட்டு விட்டு உங்களுக்கான ஜீவனாம்சத்தை அவர் கொடுத்து அனுப்பிவிடுவார். நீங்கள் வேறு யாரை வேண்டுமானாலும் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள், ஆனால் நபியோடு வாழ்ந்தால் நீங்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வசனம் இறங்கிக் கொண்டிருந்த அந்த கஷ்டமான நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே எங்கள் மகளை விட, என் மகளை விட ஆயிஷா தான் உங்களுக்கு விருப்பமானவர் என்று சொன்ன நேரத்திலே தபஸ்ஸம நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபஸ்ஸுமத்தன் உஹ்ரா, மீண்டும் ஒருமுறை நபிகளார் சிரித்தார்கள். இடுக்கண் வருங்கால் நகுக, கஷ்டம் வந்தா சிரிச்சிரு. இந்த பாடத்தை நாம் அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து படிக்க வேண்டும். அதுக்கு பின்னாடி நபியினுடைய மனைவிமார்கள் யாருமே நபிட்ட பிரச்சனை பண்ணல. நபி மிக மகிழ்ச்சியாக தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்தார்கள்.